பட்டர் ஸ்ரீகுணரத்ன கோஷத்துல ஐம்பதாவது ஸ்லோகத்துல அத்தியுதமா காண்பிச்சார். லோகத்துல எல்லாரும் தர்மன் தர்மமே ராமன்னு சொல்லறது, ராமோ விக்கிரகவான் தர்மஹான்னு சொல்லறது. அம்மா நாங்க யோசிச்சு பார்க்கிறோம், நாங்க கண்கூடா பார்த்திருக்கிறோம், நாங்கள் அனுபவித்திருக்கிறோம் உன்னுடைய பரம தயையை. ஏன்னார் ராமகோஷ்டி ஒன்னும் இல்லை. மாதர் மைதிலி ராட்சசீஸ்துவை ததைவார்த்ரா பராதாஸ்த்வயா ரக்ஷந்தியா பவனாத்மஜா லகுதரா ராமஸ்ய கோஷ்டீ கிருதா காக்கம் தம் ச விபீஷணம் சரணமித்யுக்தி க்ஷமௌ ரக்ஷதः சானசாந்திர மகாகச சுகயது க்ஷாந்திஸ்தவாகஸ்மிகீ தவ ஆகஸ்மிகீ க்ஷாந்தி. இந்த சமயத்திலே எழும், இந்த சமயத்திலே எழாது என்கின்றதில்லாமல் அகஸ்மாத்து எல்லா விரத்து எல்லாரிடத்திலேயும் காரணமில்லாமல் எல்லாரிடத்திலேயும் எழக்கூடியதான உன்னுடையதான அந்த க்ஷாந்தி பொறுமை, அந்த தயை எங்களுக்கு நிச்சயமாக சுகயது சுகத்தை கொடுக்கிறது, கொடுக்கட்டும். நாங்க என்ன சாதாரணமானவாளா? சானசாந்திர மகாகசஹா, அப்பொழுதுதான் பச்சையாக தவறு பண்ணி துரோகம் பண்ணி வந்திருக்கக்கூடியவாள் அந்த மனுஷன் மாதிரி, அந்த கரடி கிட்ட பண்ணானே அந்த மாதிரி சானசாந்திர மகாகச சுகயது க்ஷாந்திஸ்தவா கஸ்மிகி. ஏன்னார் பிராட்டியினுடைய பெருமை என்னன்னார், ராமகோஷ்டி வசத்தியா பிராட்டி வசத்தியான்னு பார்த்தாளாம். ராமகோஷ்டியில என்ன பண்றான்னா பெருமாள் பிரபன்னனா இருக்கக்கூடியவனான விபீஷணன் அவனை நான் அனுகிரகம் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார். தபாஸ்மீதிச்ச யாச்சதே அப்படின்னு சொன்னார். அப்ப அந்த மாதிரி இருக்கு, அவன் யாச்சனம் பண்ண பிறகு அனுகிரகம் பண்ணார். அதே மாதிரி ராவணனிடத்துல சொன்னார், எதிவா ராவணஸ்வயம். ராவணனிடத்துல சொன்னார்னா அவன் இவாள்கிட்ட சொல்றார், ராவணனே வந்து காலில் விழுந்தாலும் காப்பாற்றுவேன், ராவணன் வந்தா காப்பாற்றுவேன்னு சொல்ல வேண்டாமோ, ராவணன் வந்து காலில் விழுந்தான்னா காப்பாற்றுவேன். அப்ப அவர் என்ன சொல்றார், அது சுமந்தார்கட்கே, அவளுக்கு நிச்சயமாக அனுகிரகம் பண்ணுவோம். எப்போ அவ ஒரு அஞ்சலியை வைக்கணும், அவ பெருமாளேன்னு சொல்லணும், அவ ரங்கநாதான்னு சொல்லணும். அப்படி எம்பெருமானிடத்திலே அந்த ஏதோ ஒரு வியாஜத்துல ஏதோ ஒரு விதத்துல அவனை சரணாகதி அடைந்தோம்னு இருந்ததுன்னா ரட்சணம் பண்ணணும். இது சமயம், அதுதான் சாஸ்திரம். அப்படிதான் அவன் பண்ணி ஆகணும். இல்லாட்டா அவன் சாஸ்திரத்தை மீறினவன் ஆயிடுவான். அவனே சாஸ்திரத்தை கல்பிச்சுட்டோ அவனே சாஸ்திரத்தை மீறினவன் ஆயிடுவான். அப்போ அவன் தன்னிடத்திலே வந்து விழுந்தவர்களுக்கு சரணமென்று ஒரு கால் உரைத்தவரை அப்ப அவன் நிச்சயமா அனுகிரகம் பண்ணிடுறான். ஆனா அது எப்போ அவன் நிச்சயமா அனுகிரகம் பண்றான், பெருமாள் ஒன்றும் குறைச்சல் இல்லை. ஆனா சரணம்னு சொன்னா அனுகிரகம் பண்றான். அதை சொல்றார். எப்போ இது எத்தனை உதாரணம் சொல்லணும். காக்கம் தம் ச விபீஷணம், காக்கமாகட்டும், தம் விபீஷணம் தம் காக்கம், இப்படி அந்த காக்கமாகட்டும், மகாபாபிஷ்டனான காக்கமாகட்டும், இன்னும் எத்தனையோ பேராகட்டும், அவ எல்லாம் சரணம்னு சொன்னார், கிருஷ்ணான்னு சொன்னார், காப்பாத்துன்னு சொன்னார், அஞ்சலி பண்ணார்னு சொன்னால் செயலாலேயோ சொல்லாலேயோ அல்லது மனசாலேயோ அவனை நினைக்கணும். சரணமென்று ஒரு கால் உரைத்தவரை தானே காண்பிச்சார். அப்படி இருக்கிறவாளை காப்பாற்றக்கூடிய ராமனும் ராமனுடைய கோஷ்டி இருக்கே, அந்த ராமகோஷ்டியானது லகுதரா கிருதா மாதா மைதிலி த்வயா, அந்த ராமகோஷ்டி அம்மா மைதிலி ஒன்னாலே அது தோற்கடிக்கப்பட்டு விட்டதுன்னார். ஏன்னார், நீ என்ன பண்ணார்? ததைவ ஆர்திரா பராதாஸ்த்வயா, அவ ஆர்திரா பராதாள், அப்பொழுதே தவறு பண்ணி இருக்கக்கூடியவா, அந்த தவறு பண்ணறதுக்கு கொஞ்சம் கூட தயங்காதவாள். இப்ப இதுக்கு மேல சொல்றதெல்லாம் அடியவங்களுக்கு, நம்ம போல இருக்கக்கூடியவாளுக்கு, ஜீவாத்மாக்களுக்கு, இன்னைக்கு லோக்கத்துல இருக்கக்கூடியவாளுக்கு, ஐயோ தப்பு தெரிஞ்சுட்டு பண்றோம், தப்பு பண்றோமேன்னு வருந்துறதும் கிடையாது, ஐயோ இந்த வாட்டி பண்ண வேண்டியதா போயிடுத்து அப்படின்னு இனிமே பண்ணக்கூடாதுங்கிறது இல்லை, அதனால மறுபடியும் மறுபடியும் பண்றோம். இப்படி ஆர்திராபராதாளா இருக்கோம், எப்பொழுதும் தவறுகளிலேயே ருச்சிக்கிறோம், தவறுல நாம போக்கிய புத்தியை கொண்டிருக்கோம். இப்படி தார்திராபராதாக ராட்சசீ ரெண்டாவது விபக்தி, அப்படிப்பட்டதான தவறுகளையே பண்ணி கொண்டிருந்திருக்கக்கூடியதான அந்த ராட்சசிகளை பவனாத்மஜாத் ரக்ஷந்தியாத்வயா, பவனாத்மஜன் அடிச்சுடுறேன் கொன்னுடுறேன் நம்ம ராஜ்யம்னு வந்ததுன்னு சொன்ன பொழுது அவனிடமிருந்து ரக்ஷந்தியாத்வயா காப்பாத்தினாயே அம்மா நீ, உன்னால ராமகோஷ்டி, அதாவது அவ என்ன காப்பாத்துங்கோள்னு கேட்காமலேயே உனக்கே வந்தக்கூடியதான பொங்கிய பரிவினாலே காப்பாற்றினேயே, அதுவும் அப்பொழுது வரைக்கும் அடித்து உதைத்து கொண்டிருந்ததான அந்த மகா குரூரமானதான ராட்சசிகளை, அந்த மாதிரியானதான உனக்கு முன்னாடி அம்மா ராமகோஷ்டி காப்பாத்துறேன் ஆனா கை கூப்பணும் அப்படின்னு சொன்னான். காப்பாத்துறேன் கிருஷ்ணா ராமான்னு சொல்லுன்னு சொன்னான், சரணம் அப்படின்னு சொல்லுன்னு சொன்னான், சர்வதர்மான் பரித்தியஜ மாமேகம் சரணம் விரஜான்னு சொன்னான். அப்படி என்னை வந்து விரஜ, என்னை வந்து அடையின்னு சொன்னான். இப்படி ராமனாகட்டும் கிருஷ்ணனாகட்டும் எல்லாரும் ஒரு காரியத்தை பண்ணு அவனை அனுகிரகம் பண்றோம்னு சொன்னதான ராமகோஷ்டியை காட்டிலும் ஒண்ணுமே சொல்லாமல் ரட்சணம் பண்ணாயே பிராட்டி, நீ இல்லையா வசத்தி, உனக்கு முன்னாடி ராமகோஷ்டி ஒண்ணும் இல்லாமல் ஆகிவிட்டதேன்னு காண்பிச்சார் பட்டர். இந்த இந்த சர்க்கத்தினுடைய மொத்த சாரத்தையும், ஸ்ரீமத் ராமாயணத்தினுடைய இந்த சர்க்கத்தினுடைய மொத்த சாரத்தையும். அப்ப பிராட்டி நமக்காக நிச்சயமாக பொங்கக்கூடிய பருவினால வாத்சல்யத்தை கொண்டு நம்ம பேர்ல அனுகிரகம் பண்றாள். அதற்காக தப்பு பண்ணிட்டு இருக்கலாம்ங்கிறதான அர்த்தம் இல்லை. தப்பு பண்ண நேரிட்டாலும் கூட பிராட்டி நமக்கு அனுகிரகம் பண்ணுவதற்கு இருக்கிறாள். அப்போ